Hey guys, welcome back. இன்னைக்கு இந்த வீடியோல எல்லாருக்குமே கல்யாணம் ஆகி ஒரு ஒரு வருஷம் இல்ல ஒன்றரை வருஷம் குழந்தை இல்லாம இருக்கும் இல்லையா? எனக்கும் அந்த மாதிரி தாங்க. ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் குழந்தையே நின்னுடுச்சு. அந்த ஒன்றரை வருஷம் கேப்ல எனக்கு நடந்த சோகமான விஷயம், அப்புறம் நான் ஃபீல் பண்ணது, என்னை யார் யாரெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, என்னை யார் யாரெல்லாம் டிப்ரெஷன் கொண்டு போனாங்க, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தெல்லாம் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஏன்னா உங்களுக்கும் அது கண்டிப்பா நடந்திருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சின்னதா ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிடுங்க. ஒரு நிமிஷம் இருங்க, சாமி கும்பிட்டு வந்துடுறேன் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி. இது வந்து நவகிரக கோலங்க. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல உங்களுக்கு இந்த நவகிரக கோலத்தை எல்லாத்தையும் ஷேர் பண்றேன். இந்த மாதிரி டெய்லி போட்டு விளக்கேத்துவேன். ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு கோலம் இருக்கு. அதை நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்றேன். டூ தௌசண்ட் செவன்டீன்ல இருந்து நைன்டீனு பாப்பா நிக்கிறதுக்குள்ள ஐயோ எவ்வளோ பேர் எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாங்க தெரியுமா? ஆஹ் எங்கேயாவது கூப்பிட்டு போறது, ஜோசியம் பாக்குறது, சாமி கும்பிடுறது, அது இதுன்னு ஒரு ஆறு மாசம் எங்களை ஃப்ரீயா விட்டாங்க. எல்லார் மாதிரியுமே நாங்களும் ஃப்ரீயா தான் இருந்தோம். ஒரு எட்டு மாசம் கழிச்சு ஏன் இன்னும் குழந்தை நிக்கல, உனக்கு ஏதாவது பிரச்சனையா, நீர் கட்டி ப்ராப்ளம் ஏதாவது இருக்கா, கல்யாணத்துக்கு முன்னாடி நீ பீரியட் எல்லாம் கரெக்டா ஆவியா, அப்படி இப்படின்னு எவ்வளோ கொஸ்டின்ஸுங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சரி நம்மளா சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்தேன். ஆஹ் இந்த மாதிரி நெட்ல சர்ச் பண்ணி எனக்கு வந்து முருகர்னா ரொம்ப பிடிக்கும். அதனால சரவண பவ எழுத ஆரம்பிச்சேன். சரவண பவ எழுதிட்டே இருந்தேன். அப்புறம் அந்த வீட்டுல வாடகை இருந்தேன் இல்லையா, அந்த அக்கா வந்து என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி கர்ப்பரக்ஷாம்பிகை ஒரு அம்மன் இருக்கு, அந்த அம்மன் அந்த அம்மன் பாடல்லாம் பாடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவள் தான் அப்புறம் அந்த அம்மன் பாட்டை டவுன்லோட் பண்ணி அதை மக்கப் பண்ணி எல்லாம் டெய்லி விளக்கு ஏத்திட்டு அதை வேற சொல்லுவேன். அதையும் சொல்லிட்டு அந்த சரவண பவனும். அப்புறம் எதிர்க்க ஒரு ஆன்ட்டி இருந்தாங்க. அவங்க வந்து ஆஹ் இந்த மாதிரி என் மேல சாமி வரும், நாகாத்தம்மன் தான் வரும், புட்லூர்ல வந்து நான் அடிக்கடி எவ்ரி ஃப்ரைடே போவேன், நீ புட்லூருக்கு போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அது நான் வந்து அப்பெல்லாம் டைம் இல்லை எங்களுக்கு வெளியில போறதுக்கெல்லாம், அதனால போவே இல்லை. அப்புறமா அவங்களே ஒரு நாள் வந்து மலை வேப்பில எடுத்துட்டு வந்து, அதுவும் பீரியடான செகண்ட் டே கரெக்ட் கரெக்டா தலையில தண்ணி ஊத்திட்டு, வெறும் துண்டு மட்டும் கட்டிக்கணுமா, தலையில தண்ணி ஊத்திட்டு அந்த மலை வேப்பில வந்து வாயில போடுவாங்க. அதை சாப்பிட்டோம். அப்புறமா வீடு பக்கத்துலயே ஒரு தாத்தா இருப்பாரு, அவர் வந்து நாட்டு மருந்தெல்லாம் குடுக்குறவரு. அவர்கிட்டயும் போனேன். அவர்கிட்டயும் வந்து எப்படின்னா அதுக்கு அடுத்த மாசமே செகண்ட் டே அன்னைக்கு பீரியட் அன்னைக்கு தான் வர சொன்னாரு. அவரும் குளிக்காம வாங்க அப்படின்னு சொன்னாரு. அவள் குளிக்காம எங்க இந்த குன்றத்தூர்ல இருந்தோம் நாங்க அப்ப கல்யாணம் ஆன புதுசுல, அங்க இருந்து ஆஹ் எங்க ஊர் வரைக்கும் வந்து குளிக்காம வந்து அவர்கிட்ட வந்து ஒரு மருந்து கொடுத்தாங்க. ஏதேதோ இலை எல்லாம் அரைச்சி அதையும் வந்து மூணு நாள் சாப்பிட சொன்னாங்க. அப்புறம் ஒரு யந்திரம் மாதிரி கொடுத்தாங்க. அந்த யந்திரத்தை வீட்டு பூஜை ரூம்ல வச்சுட்டு டெய்லி பூஜை பண்ணுமா, அதையும் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்து ஜோசியர்கிட்ட கூப்பிட்டு போனாங்க எங்க வீட்டுல இருந்து. அப்ப அவர் வந்து மேல எல்லாம் பாம்பெல்லாம் போட்டுட்டு இவ்ளோ பெரிய அம்மன் போட்டோ, அந்த உள்ள நுழையும் போதே அந்த அம்மன் போட்டோ பார்த்தே பயமா இருந்தது. அதுக்கப்புறம் அவர் மேல பாம்பெல்லாம் போட்டுட்டு அவர் ஏதேதோ புத்த சுத்தணும், உங்களுக்கு நாக தோஷம் இருக்கு, அந்த தோஷம் இருக்கு, சர்ப்ப தோஷம் இருக்கு, கால்ல தோஷம் இருக்கு அப்படிலாம் சொல்லிட்டாரு. அவள்தான் அங்க அதுக்கு பரிகாரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லாஸ்டா டூ தௌசண்ட் நைன்டீனுங்க, டூ தௌசண்ட் நைன்டீனு ஜான்வரி ஆன அதோட வந்து ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஆஹ் உங்களுக்கு இன்னும் சிக்ஸ் மந்த்தோ இல்ல த்ரீ மந்த்ஸ்லயோ கண்டிப்பா உன் கையில குழந்தை இருக்கும், குழந்தை நிக்கும் உனக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பெரியபாளையம் கோயில் போனேன். அப்ப கோயிலுக்கு போனப்ப கரெக்டா என்னைக்குன்னா காணும் பொங்கல் அன்னைக்கு போனேன். அடுத்த மாசமே உனக்கு நின்னுடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்னு வாங்கி எல்லாரும் கட்டுவாங்க பாத்தீங்களா, தொட்டில்லாம் கட்டுறது, இந்த குழந்தை பிறக்கணும்னா அந்த ஆஹ் புடவையில இருந்து கிழிச்சி ஒரு கல்லை வந்து போட்டுட்டு தொங்க விடுறது, அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி புடவை பார்த்தா கிழிக்க முடியலன்ட்டு ஃபோர் ஹண்ட்ரடோ ஃபோர் ஃபிஃப்டியோ சம்திங் அந்த தொட்டில் வாங்கி அதை கட்டிட்டு அந்த கிருஷ்ணர் இருக்கும் உள்ள, அந்த கிருஷ்ணரை ஆட்டி விட்டுட்டு கரெக்டா வெளியில வரோம். அந்த மூலஸ்தானத்துல சாமி கும்பிடும் போது கற்பூரம் ஏத்தும் போது கரெக்டா முத்து கிடைச்சிது, வெள்ளி முத்து. இன்னுமே நான் அதை வச்சிருக்கேன், காமிக்கிறேன் பாருங்க. இதோ இதுதான் அந்த முத்து. இது வந்து வெள்ளி முத்து. நான் வந்து ஒரு கம்மல் வாங்கினேன், அந்த டப்பால போட்டு கரெக்டா பெரியபாளையத்தம்மன் போட்டோ இது, அங்கேயே கரெக்டா வச்சு டெய்லி பூஜை அறையில வச்சிருப்பேன். வச்சிருக்கேன், இன்னுமே வச்சிருக்கேன். பாப்பாக்கு வயசு அஞ்சு வயசு ஆக போகுது கிட்டத்தட்ட. ஆஹ் அதை இன்னும் டெய்லி பூஜை பண்ணின்னு இருக்கேன். அப்புறம் சரி அடுத்த மாசமே உனக்கு நின்னுடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு பாசிட்டிவ் வைபா இருந்தது. அதுவும் கோவில்ல வந்து இந்த மாதிரி வெள்ளி கிடைச்சா இன்னும் நல்லது அப்படின்னு சொன்னோடனே வீட்டுக்கு வந்து ஹஸ்பண்ட் கிட்ட எல்லாம் சொல்லி ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. அப்புறமா பிப்ரவரி டுவெண்ட்டி தேர்ட் அன்னைக்கு ஆகணும், ஆகவே இல்லை. ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னோடனே போட்டோம், ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கழிச்சு செக் பண்ணலாம், ஏற்கனவே நம்ம செக் பண்ணி செக் பண்ணி வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதுக்கப்புறம் மார்ச் டென் ஆயிடுச்சு. மார்ச் டென் ஆயும் பீரியட் ஆகவே இல்லை அப்படின்ட்டு ஆஹ் விட்டுட்டு இருந்தோம். சரியான ஃபீவரு, வாம் வாமிட்டு, டயர்டா இருந்தது உடம்பு. அப்புறமா மார்ச் தேர்ட்டீன் அன்னைக்கு போனேன் ஹாஸ்பிட்டலுக்கு. சரி வா ஹாஸ்பிட்டலுக்கு அது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரொம்ப ஃபீவர் அதிகமா இருந்துச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணோடனே அப்பதாங்க ஒரு ஹாப்பியான மொமெண்ட். இந்த டூ இயர்ஸ்ல நான் எவ்வளோ கஷ்டப்பட்டனோ அவ்வளோவும் அன்னைக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். மார்ச் தேர்ட்டீன் அன்னைக்கு அந்த கிட்ட வச்சுதான் செக் பண்ணாங்க அவங்களும். ஐயோ மறுபடியும் இவங்களும் கிட்ட வச்சு செக் பண்றாங்களே அப்படின்னு ஒரு பக்கம் பயமா இருந்துச்சு. அப்புறம் யூரின் எடுத்துட்டு போய் கொடுத்து அந்த கிட்ல செக் பண்ணிட்டு, என் ஃப்ரெண்டோட அக்கா தான் இருந்தாங்க அங்க நர்ஸா. அவங்க வந்து சொன்னாங்க இந்த மாதிரி பிரெக்னெண்டா இருக்க அப்படின்னு சொன்னாங்க. அவள்தான் சந்தோஷத்துல என்ன பண்றதுன்னே தெரியல, அங்க நிக்க கூட முடியல என்னால, அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா அந்த டூ இயர்ஸ் வந்து எவ்வளோ பேர் எப்படி எப்படியோ பேசிட்டாங்க. அந்த சொன்ன அந்த மொமெண்ட் இருக்குல்ல, அதை இன்னுமே இப்ப நினைச்சா கூட அப்படியே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது. ஏன்னா அவ்வளோ ஃபீலு. ஏன்னா நிறைய பெண்கள் வந்து இந்த மாதிரி அனுபவிச்சிருப்பீங்க. ஆஹ் நான் ரொம்ப அனுபவிச்சுட்டேன் இந்த ஒன்றரை வருஷத்துல. இதுல வேற எங்களுக்கு பின்னாடி நிறைய பேருக்கு கல்யாணம் ஆச்சு, அவங்களுக்கு எல்லாம் வேற குழந்தை நின்னுடுச்சு. இங்க அந்த பையனுக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சு, அவனுக்கே குழந்தை நின்னுச்சு, இவனுக்கு கல்யாணம் ஆச்சு, அவனுக்கே குழந்தை நின்னுச்சுன்னு போன்ல வேற சொல்லுவாங்க. அப்பெல்லாம் ரொம்ப ஃபீலா இருக்கும், என்னடா இது நம்மளுக்கு மட்டும் இந்த மாதிரி ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு. அதை எல்லாத்தையும் தாண்டி அந்த மார்ச் தேர்ட்டீன் தாங்க என் லைஃப்ல ஃபர்ஸ்ட் மொமெண்ட். நான் ரொம்ப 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 ஹாப்பியா இருந்தது. அப்புறம் போயிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு ஹஸ்பண்டும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அப்புறம் மாமியார் கிட்ட அம்மா கிட்ட எல்லார்கிட்டயும் சொல்லி என்னோட சந்தோஷத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஷேர் பண்ணிட்டு அப்புறம் தாங்க பாப்பா வந்து October twenty two two thousand nineteen அப்போ பிறந்தா. அவளோட போட்டோப்பா காமிக்கிறேன் பாருங்க. அப்புறம் செகண்ட் வந்து பையன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல பிறந்தான். பாப்பா வந்து நைன்டீன்ல பிறந்தா. செகண்ட் வந்து பையன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல பிறந்தான். அவனோட போட்டோவும் இங்க போடுறேன் பாருங்க. ஆஹ் அவன் நின்னதே தெரியலங்க. ஆஹ் நார்மலா வந்து நான் பல்லு புடுங்கறதுக்கு தான் போனேன். நானு பல்லு ரொம்ப வலியா இருந்தது, சொத்த பல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பல்லு புடுங்கறதுக்கு போனேன். அதுவும் அதுவும் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ ரேஞ்ச்ல தான் இருந்தது பீரியட் டேட்டு. அப்போ அக்டோபர் டுவெண்ட்டி டூ பாப்பாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டே. ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு எப்படியோ பீரியட் ஆயிடுவோம், நம்ம எங்கேயும் போக முடியாது அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் அக்டோபர் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து வந்து பல்லு புடுங்கறதுக்கு போனேன். ஆஹ் போனா இந்த மாதிரி பீரியட் ஆயிடுச்சா இந்த மாசம் அப்படின்னு கேட்டாங்க. ஆஹ் நான் இல்லைன்னு சொல்லவும் போய் கிட்டு வாங்கிட்டு வந்து செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பயம், சரி ஒருவேளை நின்னுடுச்சா என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு. அப்புறம் வீட்டுக்கே வந்துட்டேன் நான். ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கே வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு செக் பண்ணி பார்த்தா டபுள் டபுள் இது காமிச்சது, பாசிட்டிவ்னு காமிச்சிச்சு. அவ்வளவுதான், என்ன பண்றதுன்னே ஒண்ணுமே புரியல. எங்க மாமியார் கிட்ட போய் சொன்னேன். ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு மாமியார் கிட்ட போய் சொன்னேன். எங்க மாமியார் கிட்ட போய் சொன்னேன். அவங்களும் சந்தோஷம் தான், துணைக்கு ஒரு குழந்தை இருக்கணும், ஏதோ ஒரு குழந்தை செகண்ட் பிறந்துச்சுன்னா அப்புறமா ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் குழந்தை செக் பண்ணி பிரெக்னண்டா இருக்கீங்கன்னு சொன்ன ஃபீல் செகண்ட் குழந்தைக்கு அவ்வளவா வரல. இருந்துச்சு சந்தோஷம், பட் ஆனா ஃபர்ஸ்ட் மாதிரி இல்ல. அது ஏனே தெரியல. உங்களுக்கு ஏதாவது அப்படி இருந்தது அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் செகண்ட் பையன் பிறந்தான் ஜூனு. இதுல என்ன ஒரு ஹைலைட்னா, பொண்ணு நானு ஒரே மாசத்துல பிறந்தோம். அப்பாவும் பையனும் ஒரே மாசத்துல பிறந்தாங்க. பொண்ணு வந்து என்னோட டேட் ஆஃப் பர்த் வந்து அக்டோபர் நைன்டீன், பாப்பாவோட டேட் ஆஃப் பர்த் வந்து அக்டோபர் டுவெண்ட்டி டூ. அவங்க அப்பாவோட டேட் ஆஃப் பர்த் வந்து ஜூன் டுவெண்ட்டி ஃபோரு, பையனோட டேட் ஆஃப் பர்த் வந்து ஜூன் எயிட்டீன். இதுதாங்க ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கும் நாலு பேரும் அப்படியே ஒரே மாசத்துல பிறந்த மாதிரி இருந்துச்சு. இதுலயும் ஒரு சந்தோஷம்தான். ஆஹ் இப்படிதாங்க எனக்கு இந்த ரெண்டு லட்டு பசங்களும் பிறந்தாங்க. ஆஹ் ஒவ்வொருத்தவங்க வந்து அசால்ட்டா சொல்லிடுவாங்க, என்ன கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தானே ஆகுது, இப்ப என்ன இப்ப குழந்தை பொறுமையாவே பெத்துக்கோங்க, ஆஹ் காசு சேர்த்து வச்சுக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப இருக்க ஜெனரேஷன்ல குழந்தை உடனே நின்னாதான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது தெரியல. இந்த ஒன்றரை வருஷத்துல அனுபவிச்சதை நான் ஒரு நாலு நிமிஷத்துல பேசிட்டு இருப்பேன். ஆனா அதுல இருந்த கோபம், வெ-, வெறுப்பு, சலிப்பு, சந்தோஷம், துக்கம், வார்த்தைங்களே இல்லைங்க சொல்றதுக்கு. ஏன்னா அவ்வளோ இதுவா இருக்கும். குழந்தை நிக்கல அப்படின்னா அது அவங்க அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். அனுபவிச்சவங்க இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. இல்லாதவங்க நீங்க பாக்கியசாலி தாங்க. ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு, உடனே குழந்தை நின்னுச்சு அப்படின்னு சந்தோஷமா என் லைஃபை இது பண்றேன் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் பாக்கியசாலி தான். அடுத்த வீடியோல ஆஃப்டர் pregnancy என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். டாடா, பாய் பாய்.